வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். பிரதமர் மோடியின் 75-வது பிறந்தநாளை முன்னிட்டு நகர பாஜக சார்பில் உதகையில் இலவச மருத்துவ முகாம். பாரத பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் குறித்து விழிப்புணர்வு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75-வது பிறந்தநாளை முன்னிட்டு உதகை நகராட்சிக்குட்பட்ட 2-வது வார்டு பகுதியில் நகர பாஜக சார்பில் இன்று 6-வது கட்டமாக இலவச மருத்துவ முகாம் மற்றும் பாரத பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் குறித்த விழிப்புணர்வு நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக ஏழை எளிய மக்களின் மருத்துவ செலவுகளை குறைக்கும் வகையில் பாரத பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் ரூபாய் 5 லட்சம் வரை மருத்துவ பாதுகாப்பு நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் குறித்து நீலகிரி மாவட்டத்தில் பொதுமக்களிடையே போதிய விழிப்புணர்வு இல்லாத நிலை காணப்படுவதைத் தொடர்ந்து அதனை சரி செய்யும் முயற்சியில் பாஜக சார்பில் தொடர்ச்சியாக விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் தர்மன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் உதகை நகர பாஜக சார்பில் நகராட்சிக்குட்பட்ட 36 வார்டுகளிலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாம்கள் உதகை நகர பாஜக தலைவர் ரித்து கார்த்திக் தலைமை ஏற்பாட்டில் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இன்று 6-வது கட்டமாக 2-வது வார்டு HPF பகுதியில் மருத்துவ முகாம் மற்றும் பாரத பிரதமரின் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மருத்துவ காப்பீடு திட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த முகாமில் பொதுமக்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனைகள் செய்து பயன்பெற்றனர். மேலும் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த நபர்களை மருத்துவர்கள் பரிசோதனை செய்து மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிளைத் தலைவர்கள், விளையாட்டு அணி மாநில நிர்வாகி பிரேம் யோகன், சிவராஜ், மூர்த்தி, சக்தி, கேந்திர பொறுப்பாளர் நவீன், பிரவீன், நகர துணைத் தலைவர் சிவசங்கர், பிரவீன், ராஜேஷ், நகர பொதுச் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
1 பூத் 85, 86. இங்குள்ள பொதுமக்களுக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா 36 வார்டுலேயும் மருத்துவ முகாம் மற்றும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் காப்பீடு திட்டத்தை பொதுமக்களுக்கு ஏற்பாடு செய்து வழங்கி கொண்டுள்ளோம். அதன் ஒரு நிகழ்ச்சியாக இன்றைக்கி இந்த HPF பகுதியில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்திருக்காங்க. பொதுமக்கள் வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் வழங்கும் 5 லட்சம் ரூபாய் காப்பீடு திட்டத்தை இலவசமாக பெற்று, மேலும் மருத்துவ முகாமில் இங்கேயே அவங்களுக்கு பிபி, சுகர் எல்லாம் பார்த்து மருந்துகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நம்மளுடைய பாரத பிரதமர் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட திட்டங்களை நம்மளை மாதிரி பொதுமக்கள், அதாவது ஏழை மக்களுக்கு வழங்கியுள்ளார். அதன் ஒரு பகுதியாக இந்த காப்பீடு திட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியுறதில்லை. அது காப்பீடு போது அவங்க என்ன மாதிரி நினச்சிக்கிறாங்க, இன்னைக்கு வந்து அவங்க பார்த்து இந்த 5 லட்ச ரூபா காப்பீடு பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரியுது இவ்வளோ சுலபமாக இருக்குது அப்படின்றத சுலபமாக பெறுறாங்க. மேலும் இந்த காப்பீடு திட்டமானது நிறைய பேருக்கு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி பெரிய லெவலில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலெல்லாம் போகும்போது அவங்களுக்கு நிறைய பேருக்கு யூஸ் ஆகிருக்குது. இது இவங்களும் கேள்விப்பட்டிருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் பண்ணி கொடுத்ததுக்காக எங்கள் உதகை நகர நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த ஏற்பாடை இந்த கிளையில் உள்ள கிளை தலைவர் சிவராஜ் அண்ணன் மற்றும் மூர்த்தி அண்ணன் அவர்களும், அதே போல் இந்த சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் நவீன் மற்றும் பிரவீன் அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள், சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். அவர்களுக்கு உதகை நகர பாஜக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய பாரத பிரதமருடைய இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கின்றன. அந்த திட்டங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றாக இருக்கிற 36 வார்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பது எங்களுடைய கடமை. அதை நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம் என்று உறுதியளிக்கிறோம். நன்றி.